போலீஸுக்கு புரிகிற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அநேகமாக போலீஸுக்கு நம்ம படுற கஷ்டம் என்னன்னு இப்போ ஓரளவுக்கு தெரியும். இந்த பொதுவாக போதையில் இருக்கவங்க கூட நம்ம படுற பாடு நமக்கு தான் தெரியும். அப்போ என்ன பண்ணுவாங்க, யார் எதுவும் வந்து தடுக்க, அவன் என்ன அட்டூழியம் பண்ணாலும் எதையும் கண்டுக்க மாட்டாங்க, பேசாமல் கடந்து போயிடுவாங்கன்னு வைங்களேன். இப்போது காஞ்சிபுரம் பக்கத்தில் ஒரு டாஸ்மார்க்கில் குடிச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. அங்கே ஏதோ கொஞ்சம் சலம்பல் ஆயிடுச்சு போல். அதுக்கு என்ன பண்ணியிருக்காப்புல, அந்த பார் ஓனரு போலீஸுக்கு ஃபோன் போட்டு வர சொல்லியிருக்கார். ஐயா வாங்க, கொஞ்சம் பிரச்சனை ஆகி போச்சு, அந்த பிரச்சனையிலேருந்து என்னையை காப்பாற்றுங்க, என் கடையை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி ஃபோனை போட்டு வர சொல்லியிருக்காப்புல. உடனே ஒரு போலீஸும் வந்திருக்கார், ஒரு கான்ஸ்டபிள் தனியாக வந்திருக்கார். லோக்கல் தானே, போனோம்னா அதுவும் யூனிஃபார்மோடு போகிறோம், கண்டிப்பாக வந்து நமக்கு அடங்கிடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் கிளம்பி போயிருக்கார். அங்கே போனவங்க அவன் போதையில் இருக்கான். அவனுக்கு போலீஸாக இருந்தான்னா பொதுசனமாக இருந்தான்னா எல்லாம் அந்த சமயத்தில் சமநிலையில் தான் அவன் ட்ரீட் பண்ணுவான். அவன் என்ன பண்ணிட்டான், ஏதோ கொஞ்சம் வார்த்தைகளை விட்டுருப்பான் போல அவனுக்குள்ளே. விட்டோன்னே போலீஸு தெளிவாக இருக்காப்புல. அவ்வளோ பேருக்கு முன்னாடி அசிங்கப்பட்டோன்னே போலீஸுக்கு கேட்கவா வேணும், சுள்ளுன்னு கோவம் வந்துச்சு, சப்புன்னு வச்சிருக்காப்புல, அடிச்சிருக்காப்புல. அது உண்மை. அடித்தோன்னு என்னாச்சு, நீ எப்படி என்னைய அடிக்க போச்சு? அவன் மட்டும் இல்லை, கூட அவன் கூட சேர்ந்து குடிக்க வந்திருப்பாங்க இல்லை, அத்தனை பேரும் அதே லெவலில் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போலீஸு தன்னந்தனியாக மாட்டிக்கிட்டாப்புல. அவரை இங்கிட்டு நகரவில்லை அங்கிட்டு நகரவில்லை, சுற்று போட்டுக்கிட்டு சுற்றி நின்றுக்கிட்டு ஏழு தலைமுறைக்கு இழுத்துருக்காங்க. அந்த போலீஸ்காரர் என்னென்ன பேச முடியுமோ எல்லாத்தையும் பேசியிருக்காங்க. ஆக்சுவலி அது ஒரு அளவுக்கு மேலே என்னாச்சு, போலீஸ்காரருக்கு உள்ளுக்குள்ளே உதற ஆரம்பிச்சிருச்சு. ஐயையோ நம்மளை இன்றைக்கி போட போகிறாங்க, ஐயா மேலே கை வச்சுட்டாங்கன்னா சட்டையை கிழிச்சு விட்டாங்க, என்ன பண்ணுவ? அதுக்கப்புறம் அவனை கொண்டு போய் ஸ்டேஷனில் வச்சு கும்புறதுல ஒரு புண்ணியமும் இல்லை. அடி வாங்கினது வாங்க, அதுக்கப்புறம் அவர் எங்கேயாவது வெளியில் நடமாட முடியுமா? அவர் என்ன பண்ணிருக்காப்புல, வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனால் எந்த பக்கமும் போக விடாமல் அணை கட்டி நின்றுருக்காங்க. நீ எப்படி போகிறேன்னு பார்த்துறேன்டி. அந்த போலீஸ்காரர் உசுரை கையில் பிடிச்சிட்டு ஓடி இருக்கார். தப்புச்சம் பொழைச்சோன்னு வண்டியை எடுத்துக்கிட்டு எப்படியாச்சும் இவங்கக்கிட்டேருந்து எஸ்கேப் ஆயிடணும் இங்கேருந்து அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் கிளம்பி போயிட்டார். இப்போ இந்த சம்பவம் நடந்ததுனால குடிக்காமல் இருக்க போகிறாங்களா ஏரியாவில், இல்லை கடையை மூட போகிறாங்களா, இல்லை குடிச்சுவிட்டு மறுபடியும் இதே மாதிரி எதுவும் பிரச்சனை பண்ணாமல் தான் இருக்க போகிறாங்களா? எல்லா இடத்துலையும் இதே ஏழ்ரைகள் உண்டு. நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு போலீஸ்காரே இவங்கக்கிட்ட மாட்டிக்கிட்டு பொழைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிச்சு ஓடுறாப்புல அப்படின்னா நம்ம நிலைமையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவங்கக்கிட்ட நம்ம போயிட்டு நின்று நியாய தர்மம் அநியாயம் இதெல்லாம் பேசவே முடியாது. அவனுக்கு அவன் வச்சது தான் சட்டம். அப்போ அன்ன அப்போ அந்த நிமிஷத்துக்கு அவனுக்கு என்ன தோணுதோ அதான் நியாயம் அவனுக்கு. அவன் யார் என்ன ஏதுன்னெலாம் பார்க்க மாட்டான். இந்த நிறைய கொலைகள் பாருக்குள்ளே, அதை கொலைன்னா வேணும்னு அடித்து கொல்றது, இந்த இன்டென்ஷனலாக போய் பண்ணுறதெல்லாம் கிடையாது, யதார்த்தமாக. இப்போ ஏன் அந்த போலீஸ்காரர் ஓடினார்னு நினைக்கிறிய? தெரியாதனமாக எவனோ ஒருத்தன், அவர் அதை தெளிவாக இருந்தான்னா பக்கத்தில் கூட போக மாட்டான். ஒருத்தன் அடித்தா அஞ்சு பேர் விலகி ஓடிடுவாங்க போலீஸ்காரர் அடித்தா. ஏன்னா அதோட விளைவுகள் என்னன்றது தெளிவாக இருக்கும்போது அவனுக்கு யோசிக்க தோணும். ஆனால் அந்த நிலைமையில் அவர் ஏன் தப்பிச்சு ஓடுறான்னா உள்ளுக்குள்ளே பயம் வந்துருச்சு. அந்த போலீஸ்காரர் மூஞ்சியை நீங்கள் பார்த்துருக்கணும். இவங்க நான் அதான் நான் வீட்டுக்கு போய் சேருவேனா மாரியாத்தா, எப்படியாச்சும் கொண்டு போய் இவங்ககிட்ட தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டேன், கொண்டு போய் உசுரோடு என்னை வீட்டில் சேர்த்துருன்ற லெவலுக்கு தான் அந்த இருந்தது. இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்கள்ல ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கும். ஆனால் இப்போ இதுக்கு முன்னாடி வடக்கில் தான் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. போலீஸ் கீலீஸ்லாம் அவங்க மதிக்கவே மாட்டாங்கன்னு வைங்களேன். ஆனால் இப்போ நம்ம ஊர்லேயும் அது கொஞ்சம் கொஞ்சமாக தலையெடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலி இது வந்து நல்லது கிடையாது. அதாவது எப்படி சில நேரங்களில் பொதுமக்களுக்கு ஏதோ ஒரு ஒரு நல்ல மூடில் இருக்கிறப்ப நல்லது பண்ணணும்னு போலீஸ்காரங்களுக்கு தோணுதோ, அதே மாதிரி போலீஸ்காரங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா தயவு செய்து சிங்கிளாக எங்கேயாச்சும் போய் சிக்கிட்டா அப்படின்னு வைங்களேன், சுற்றி நின்று வேடிக்கை பார்க்காம அவனுக்குள்ளே எவ்வளோ தூரம் அவரை காப்பாற்றி கூட்டிகிட்டு வர முடியுமோ, நமக்கு போலீஸ் பாதுகாப்பு, போலீஸு நமக்கு பாதுகாப்பு, வேறு எதுவும் கிடையாது. இதெல்லாம் நடந்துக்கிட்டு வருது. இதெல்லாம் தடுக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலை. தடுக்கிறதுக்கு ஏதாச்சும் பண்ணுவாங்களான்னு தெரிய மாட்டேங்குது. வேணால் இன்னொன்று பண்ணுவாங்க, இனிமேல் யாரும் அந்த பக்கம் போகாதீங்கப்பா, வெளியில் வந்து அவன் தெரிஞ்சதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் ஃபோன் போட்டாலும் போகாதீங்கன்னு சொல்லிட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நல்லா இருக்குது, இப்படியே மெயின்டைன் பண்ணுங்க, சூப்பராக இருக்குல்ல.